அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எழுத்துக்கள் அனைத்தும் அகரத்தை அடிப்படையாக கொண்டுள்ளன. அதுபோல் உலகம் இறைவனை அடிப்படையாக கொண்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே. எளிய முறையில் பெருக்கற் கணக்குகளை நாம் இந்த ஒளிபரப்பில் பார்க்கலாம். இதற்கு நமக்கு ஒன்று முதல் பத்தாம் வாய்ப்பாடு வரை தெரிந்திருந்தால் போதும். நாம் எந்த மற்றும் எத்தனை இலக்கங்களின் பெருக்கல் கணக்குகளை எளிதாக செய்யலாம். வாருங்கள், அவை பார்ப்போம். வழிமுறை ஒன்று, ஈரிலக்க எண்களின் பெருக்கற்பலனை பார்ப்போம். அறுபத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி எட்டு என்ற ஈரிலக்க எண்களின் பெருக்கற்பலனை பார்ப்போம். அறுபத்தி எட்டு பெருக்கல் நாற்பத்தி எட்டு என்பதை நேர் வரிசையில் எழுத வேண்டும். இம்முறையில் இரண்டாவது வரிசையில் உள்ள பெரிய இலக்க எண்ணுடன் முதல் வரிசையின் சிறிய இலக்க எண்ணுடன் பெருக்க வேண்டும். இதன்படி இரண்டாவது வரிசையின் பெரிய இலக்க எண்ணான பத்தின் இலக்கணமான நான்குடன் முதல் வரிசையின் சிறிய இலக்கணமான ஒன்றின் இலக்கணமான எட்டை பெருக்க வேண்டும். அடுத்து நான்குடன் முதல் வரிசையின் பத்தின் இலக்கமான ஆறை பெருக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது வரிசையின் ஒன்றின் இலக்கணமான எட்டுடன் முதல் வரிசையின் ஒன்றின் இலக்கணமான எட்டை பெருக்க வேண்டும். பின்பு எட்டுடன் முதல் வரிசையின் பத்தின் இலக்கணமான ஆறை பெருக்க வேண்டும். இம்முறைப்படி இரண்டாவது வரிசையின் பத்தின் இலக்கணமான நான்கை வைத்து பெருக்கல் ஆரம்பிக்கிறது. இம்முறைப்படி நான்கு மற்றும் எட்டை பெருக்கினால் விடை முப்பத்தி இரண்டு. நான்கு மற்றும் ஆறை பெருக்கினால் விடை இருபத்தி நான்கு. இதில் இருபத்தி நான்கு ஒரு ஸ்தானம் நகர்த்தி, அதாவது முப்பத்தி இரண்டின் மூன்றின் கீழ் இருபத்தி நான்கின் நான்கு அமையும்படி எழுத வேண்டும். அடுத்து இரண்டாவது வரிசையின் ஒன்றின் இலக்கணமான எட்டை வைத்து பெருக்கல் ஆரம்பிக்கிறது. எட்டு மற்றும் எட்டை பெருக்கினால் விடை அறுபத்தி நான்கு. இது அறுபத்தி நான்கு இருபத்தி நான்கை தொடர்ந்து வரும்படி, அதாவது முப்பத்தி இரண்டின் இரண்டின் கீழ் அறுபத்தி நான்கின் ஆறு வரும்படி எழுத வேண்டும். பின்பு எட்டு மற்றும் ஆறை பெருக்கினால் விடை நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். அதாவது அறுபத்தி நான்கின் ஆறின் கீழ் நாற்பத்தி எட்டின் எட்டு வரும்படி எழுத வேண்டும். பின்பு கூட்ட வேண்டும். நான்கு முதலில், பின்பு இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் எட்டு பதினாறு. ஆறை எழுத வேண்டும். ஒன்னை அடுத்த எண்ணுடன் கூட்ட வேண்டும். ஒன்று கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு கூட்டல் நான்கு பனிரெண்டு. இரண்டை எழுத வேண்டும். ஒன்றை அடுத்த எண்ணுடன் கூட்ட வேண்டும். இரண்டு கூட்டல் ஒன்று மூன்று. அறுபத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி எட்டின் பெருக்கற்பலனின் விடை மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு. மூன்று இலக்க எண்களின் பெருக்கல் பலனை பார்ப்போம். நூற்றி இருபத்தி மூன்று மற்றும் நானூற்றி ஐம்பத்தி ஆறு என்ற மூன்று இலக்க எண்களின் பெருக்கல் பலனை பார்ப்போம். முதலில் நூற்றி இருபத்தி மூன்று மற்றும் நானூற்றி ஐம்பத்தி ஆறை நேர் வரிசையில் எழுத வேண்டும். இம்முறைப்படி இரண்டாவது வரிசையின் பெரிய இலக்க எண்ணுடன் முதல் வரிசையின் சிறிய இலக்க எண்ணை பெருக்கல் வேண்டும். இரண்டாவது வரிசையின் பெரிய இலக்கமான நூறின் இலக்கமான நான்குடன் முதல் வரிசையின் சிறிய இலக்கமான ஒன்றின் இலக்கமான மூன்றை பெருக்க வேண்டும். பின்பு நான்குடன் முதல் வரிசையின் பத்தின் இலக்கமான இரண்டை பெருக்க வேண்டும். அடுத்து நான்குடன் முதல் வரிசையின் நூறின் இலக்கமான ஒன்றை பெருக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது வரிசையின் பத்தின் இலக்கமான ஐந்துடன் முதல் வரிசையின் ஒன்றின் இலக்கமான மூன்றை பெருக்க வேண்டும். பின்பு ஐந்துடன் முதல் வரிசையின் பத்தின் இலக்கமான இரண்டை பெருக்க வேண்டும். அடுத்து ஐந்துடன் முதல் வரிசையின் நூறின் இலக்கமான ஒன்றை பெருக்க வேண்டும். பின்பு இரண்டாவது வரிசையின் ஒன்றின் இலக்கமான ஆறுடன் முதல் வரிசையின் ஒன்றின் இலக்கமான மூன்றை பெருக்க வேண்டும். பின்பு ஆறுடன் முதல் வரிசையின் பத்தின் இலக்கமான இரண்டை பெருக்க வேண்டும். பின்பு ஆறுடன் முதல் வரிசையின் நூறின் இலக்கமான ஒன்றை பெருக்க வேண்டும். குறிப்பு: இதில் இரு எண்களை பெருக்கி வரும் எண் ஓரிலக்க எண்ணாக இருந்தால் அந்த எண் முன் பூஜ்ஜியம் சேர்த்து ஈரிலக்க எண்ணாக எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு, நான்கு மற்றும் இரண்டை பெருக்கினால் விடை எட்டு. ஆனால் எழுதும் பொழுது பூஜ்ஜியம் எட்டு என்று எழுத வேண்டும். இரண்டாவது வரிசையின் பெரிய இலக்கமான நூறின் இலக்கமான நான்கை வைத்து பெருக்கல் ஆரம்பிக்கிறது. நான்கு மற்றும் மூன்றை பெருக்கினால் விடை பனிரெண்டு. நான்கு மற்றும் இரண்டை பெருக்கினால் விடை பூஜ்ஜியம் எட்டு. பூஜ்ஜியம் எட்டு ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும்.
அதாவது பனிரெண்டின் ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம் எட்டின் எட்டு வரும்படி எழுத வேண்டும். நான்கு மற்றும் ஒன்றை பெருக்கினால் விடை பூஜ்ஜியம் நான்கு. பூஜ்ஜியம் நான்கு ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். அதாவது பூஜ்ஜியம் எட்டின் பூஜ்ஜியத்தின் கீழ் பூஜ்ஜியம் நான்கின் நான்கு வரும்படி எழுத வேண்டும். இரண்டாவது வரிசையின் பத்தின் இலக்கமான ஐந்தின் வைத்து பெருக்கல் ஆரம்பிக்கிறது. ஐந்து மற்றும் மூன்றை பெருக்கினால் விடை பதினைந்து. இதில் பதினைந்து பூஜ்ஜியம் எட்டின் அருகில் பனிரெண்டின் இரண்டின் கீழ் பதினைந்தின் ஒன்று வரும்படி எழுத வேண்டும். ஐந்து மற்றும் இரண்டை பெருக்கினால் விடை பத்து. பத்து ஒரு ஸ்தானம் நகர்த்தி பூஜ்ஜியம் நான்கின் அருகில் அமையும்படி பூஜ்ஜியம் எட்டின் எட்டின் கீழ் பத்தின் ஒன்று வரும்படி பதினைந்தின் ஒன்றின் கீழ் பத்தின் பூஜ்ஜியம் வரும்படி எழுத வேண்டும். அடுத்து ஐந்து மற்றும் ஒன்றை பெருக்கினால் விடை பூஜ்ஜியம் ஐந்து. ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். அதாவது பத்தின் ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம் ஐந்தின் ஐந்து வரும்படி எழுத வேண்டும். இரண்டாவது வரிசையின் ஒன்றின் இலக்கமான ஆறை வைத்து பெருக்கல் ஆரம்பிக்க வேண்டும். ஆறு மற்றும் மூன்றை பெருக்கினால் விடை பதினெட்டு. பதினெட்டு பத்தின் அருகில் வரும்படி பதினைந்தின் ஐந்தின் கீழ் ஒன்று வரும்படி எழுத வேண்டும். ஆறு மற்றும் இரண்டை பெருக்கினால் விடை பனிரெண்டு. பனிரெண்டு ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். அதாவது பூஜ்ஜியம் ஐந்தை தொடர்ந்து வரும்படி பதினெட்டின் ஒன்றின் கீழ் பனிரெண்டின் இரண்டு வரும்படி எழுத வேண்டும். ஆறு மற்றும் ஒன்றை பெருக்கினால் விடை பூஜ்ஜியம் ஆறு. ஒரு ஸ்தானம் நகர்த்தி எழுத வேண்டும். பனிரெண்டின் ஒன்றின் கீழ் பூஜ்ஜியம் ஆறின் ஆறு வரும்படி எழுத வேண்டும். பின்பு கூட்ட வேண்டும். முதலில் எட்டு, பின்பு ஐந்து கூட்டல் ஒன்று கூட்டல் இரண்டு எட்டு, பின்பு இரண்டு கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஆறு பத்து. பூஜ்ஜியத்தை எழுத வேண்டும். அடுத்த எண்ணுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் எட்டு கூட்டல் ஒன்று கூட்டல் ஐந்து பதினாறு. ஆறை எழுத வேண்டும். ஒன்றை அடுத்த எண்ணுடன் கூட்ட வேண்டும். ஒன்று கூட்டல் நான்கு ஐந்து. நூத்தி இருபத்தி மூன்று மற்றும் நானூற்றி ஐம்பத்தி ஆறின் பெருக்கல் பலன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டு.